சுவையான முள் பிரியாணி விருந்து. ஒரு பசுமையான புல்வெளியில் ஒரு ஆட்டுக்கூட்டம் சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சுங்க. அதில் ஒரு வயதான, ஒரு அன்பான, அமைதியான, அறிவாளியான பெண்ணாடு ஒன்று இருந்துச்சு. அதன் பெயர் சீதா. எல்லோரும் சீதா பாட்டி என்று அன்பாக கூப்பிடுவாங்க.
சீதா பாட்டி, காட்டுல இருக்கிற கொடிய ஓநாய பார்த்து உங்களுக்கு பயமா இல்லையா?
என் செல்லமே, பயம் யாருக்கும் உதவாது. ஆனால் புத்திசாலித்தனம் நம்மள எப்பொழுதும் காப்பாற்றும்.
அருகில் இருந்த அடர்ந்த காட்டில் ரங்கன் என்ற வஞ்சக ஓநாய் ஒன்று இருந்துச்சு. அது எப்பொழுதும் பசியோட திரியும். அது எப்பயுமே ஏதுனா ஒரு சதி திட்டம் ஒன்று தீட்டிக்கிட்டே இருக்கும்.
தினமும் முயலையும் மானையும் சாப்பிட்டு போர் அடிக்குது. சீதா பாட்டி பார்க்க நல்லா கொழு கொழுன்னு இருக்கு. அதை அடிச்சு சாப்பிட்டா ஒரு வாரத்துக்கு பசியே எடுக்காது. நல்லா தூங்கலாம்.
அன்று இரவு நிலா நல்ல வெண்ணிறத்துல பிரகாசமாக இருந்துச்சு. அப்போ ரங்கன் மெதுவாக பதுங்கி பதுங்கி ஆட்டு கூட்டத்தை நோக்கி வந்துச்சு.
ரங்கா, இன்னைக்கு உனக்கு நல்ல விருந்து.
ஆனால் சீதா பாட்டிக்கு மிகவும் கூர்மையான காதுகள்.
அங்க என்ன சத்தம்? ஏதோ காலடி சத்தம் கேக்குது. கண்டிப்பா அது அந்த வஞ்சக ஓநாய் ரங்கனா தான் இருக்கும்.
சீதா பாட்டி உடனே ஒரு திட்டம் போட்டுச்சு. அது ஒரு பழைய சாக்கை எடுத்து அதில் நிறைய முள்ளையும் குச்சியையும் புல்லையும் நிரப்புச்சு. அதை அதோட வீட்டுக்கு முன்னாடி வச்சுது. அந்த மூட்டையை சுற்றி பக்கத்தில் கொஞ்சம் பாலை ஊத்துச்சு.
பாப்போம் இந்த ரங்கன் இந்த விருந்தை எப்படி சாப்பிட்றான்னு.
கொஞ்ச நேரத்திலேயே ரங்கன் நாக்கில் எச்சில் ஊற,
என்ன அருமையான பால் வாசனை. சீதா பாட்டி கம்பளி போட்டுக்கிட்டு தூங்குது போல. எனது விருந்தே.
ரங்கன் அந்த முள்குச்சி நிறைந்த மூட்டை கடிச்சது. உடனே ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடுச்சு.
என்ன ரங்கா, என்னோட விருந்து எப்படி இருந்துச்சு? வயிறு ஃபுல்லா சாப்பிட்டியா?
நீ என்னை ஏமாத்திட்ட சீதா பாட்டி.
இல்ல ரங்கா, நீயே உன்னை ஏமாத்திக்கிட்ட.
நீ உன்னோட வயிறு சொல்றா போல நடந்த, ஆனா உன்னோட மூளை உன்னோட பேச்ச கேட்கல.
ரங்கன் வலியுடன் காட்டுக்கு தட்டு தடுமாறி போச்சு.
இனிமே இந்த சீதா பாட்டி பக்கமே நான் போக மாட்டேன். பட்டதே போதும்டா சாமி.
மறுநாள் காலையில ஆட்டுக்குட்டிகள் சீதா பாட்டியை சுற்றி ஒன்னா நின்னுச்சுங்க.
பாட்டி, நேத்து இரவு ஓனா அழுகிற சத்தம் கேட்டுச்சே, என்ன ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லுங்களா, ரங்கன் முள் பிரியாணி சாப்பிட்டான், அதான் கத்துச்சு.
எப்படி பாட்டி கொஞ்சம் கூட பயப்படாம ரங்கனை ஓட விட்டீங்க?
என் செல்லங்களா, எப்பொழுதும் பதட்டப்படாமல் புத்திசாலித்தனமா யோசிச்சா எந்த ஓநாயும் உங்களை பயமுறுத்த முடியாது.
அந்த நாளிலிருந்து சீதா பாட்டி புல்வெளியின் நாயகியாக ஆகியது. அனைத்து ஆடுகளும் நிம்மதியாக தூங்குச்சுங்க. ஓநாய் ரங்கன் ஆடுகள் பக்கமே தலை வைத்து கூட பார்க்கல. அறிவு எப்பொழுதும் நம் பலத்தை விட வலிமையானது. அமைதியாக இருங்கள், புத்திசாலித்தனமாக யோசிங்கள். வெற்றி எப்பொழுதும் உங்கள் பக்கம்தான். ஹலோ நண்பர்களே, இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
This video sponsor to by SBO Digital Marketing. தினமும் 300 ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த ஒர்க் பண்ண ஒரு smart phone, basic English knowledge இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபில் இருக்க டவுட்ஸை கிளியர் பண்ணிக்க ஆன்லைனில் லைவ் சேட் சப்போர்ட்டும் இருக்குது. நீங்கள் இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் தனியாக பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கலாம். இந்த SBO ஜாபில் உங்களால் கற்றுக்கொண்டே சம்பாதிக்கவும் முடியும். இந்த வாய்ப்பை நமக்கு தர School of Business Organisation Private Limited company 5 வருடத்துக்கும் மேலாக வெற்றிகரமாக ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனி நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்க WhatsApp நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க.